முப்பத்தைந்து நிமிடத்தில் முன்னூறு ரூபிக்ஸ் கியூப்களை கொண்டு ஜெயலலிதாவின் சித்திரம் செய்து புதிய உலக சாதனையை படைத்த சிறுவர்கள். சென்னை சார்ந்த ஐஸ்வர்யா ஸ்மார்ட் யுகம் அகாடமி மூலம் குழந்தைகளின் அறிவுத்திறன் மேம்படுத்துவதற்கான பயிற்சி அளித்து வருகிறார். அந்த வகையில் சென்னை தனியார் ஹோட்டலில் ஸ்மார்ட் யுகம் அகாடமியின் ஆண்டு விழா நடைபெற்றது. இதில் அரியலூரை சார்ந்த சரணிகா மற்றும் சென்னையை சேர்ந்த கணேசன் மற்றும் தருண் கேசவ் என்ற சிறுவர்கள் முப்பத்தைந்து நிமிடத்தில் முன்னூறு ரூபிக்ஸ் கியூப்களை கொண்டு ஜெயலலிதாவின் சித்திரத்தை செய்து புதிய உலக சாதனை படைத்தனர். இந்த உலக சாதனைக்கு ஸ்மார்ட் யுகம் அகாடமியின் பயிற்சியாளர் ஐஸ்வர்யா பயிற்றுவித்தார். இந்த சாதனையை லிங்கன் உலக சாதனை நிர்வாகிகள் ஜோசப் இளம்தென்றல் மற்றும் இலக்கியா ஆகியோர் மேற்பார்வை செய்தனர். லிங்கன் புக் ஆஃப் ரெக்கார்ட்ஸ் தலைவர் ஜோசப் இளம்தென்றல் ஆய்வு செய்து உலக சாதனையாக அறிவித்து சான்றிதழ் வழங்கினார். நிகழ்ச்சியில் சிறப்பு விருந்தினராக சென்னை சார்ந்த பிரபல யூடியூபர் டாக்டர் அல்போர்ட் ஜோஸ் மற்றும் லிங்கன் புக் ஆஃப் ரெக்கார்ட்ஸ் தலைவர் ஜோசப் இளம்தென்றல் மற்றும் பி எஸ் எஸ் புரொடக்ஷன் நிறுவனர் திருமதி பிரீத்தி சங்கர் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு சிறப்பித்தனர். முப்பத்தைந்து நிமிடத்தில் புதிய உலக சாதனை படைத்த சிறுவர்களுக்கு பாராட்டுகளையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்து வருகின்றனர்.
Come on, Tarun, Ganesan sir.
Madam madam.
சர்ணிகா, சர்ணிகா, ஒரு ஒயிட் பண்ணு. இந்த இந்த லேயர் ஒயிட் பண்ணு. ப்ளூ பண்ணு. ஆ, அது ரெண்டு ரோ ப்ளூ, ஒரு ரோ ஒயிட், ஒரு ரோ ஒயிட் பண்ணு சர்ணிகா. ஒரு ரோ ஒயிட் பண்ணு டக்குனு. ஆ, அவ்வளவுதான். That's all.
சால்வ் பண்ணி கற்றுக்கணும்.